ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. வாங்க இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்கலாம். vazhaikai bajji எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த vazhaikai bajji நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றப்ப எந்த டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னியும் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு வாழைக்காய் எடுத்துக்கலாம். அது தோலெல்லாம் சீவிட்டு நம்ம நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கெலாம் வந்து மெலிசாக சீவணும், நம்ம தடியாக சீவக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மெலிசாக சீவல் வச்சு நம்ம சீவிக்கலாம். ஸோ இப்போ மாவு கரைச்சிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கிலோ கடலை மாவு எடுத்துக்கலாம். அதாவது 2 கப்பு. நம்ம எந்த கப்பால் மெஷர் பண்ணுறோமோ அந்த கப்பாலேயே வந்து அரிசி மாவு ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். அதாவது 50 கிராம். 2 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 250 கிராம் கடலை மாவு, 50 கிராம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். நான் இன்னைக்கு கலர்லாம் எதுவும் சேர்க்கல, அதனால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைச்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கோங்க. நான் எப்படி கரைக்கிறேனோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் பஜ்ஜி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போது வாழைக்காய் எடுத்துகிட்டு மாவில் நல்லா நம்ம டிப் பண்ணிவிட்டு நம்ம சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு போடும்போது தான் வாழைக்காய் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறமா கூட நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து வாழைக்காய் பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடும்.
வாங்க இதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். 50 கிராம் உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். 2 பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை ஒரு தாளிப்பு கொடுத்தோன்னா சட்னி வந்து ரெடி ஆகிடும். நம்ம தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம், கார சட்னி கூட வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பஜ்ஜிக்கு. ஸோ இந்த சட்னி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இந்த பஜ்ஜியும் சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.